விழாவுக்கு போறேன்னு சொன்னேன். ரைட்ரு காலையில வந்து கேட்கும்போது ஆடியோ லான்ச்சான்னு கேட்டாரு. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா இந்த படத்து மியூசிக் டைரக்டரே இல்லை. எப்பவுமே இங்க வந்தா ஆடியோ லான்ச்சுக்கு தான் வருவோம்னு நினைச்சிட்டு கேட்டாங்க. இல்லை ட்ரெய்லர் லான்ச் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சமீபத்தில் இந்த படம் பார்த்தோம். அதாவது ஒரு 5 பேர் வந்து நாங்கள் அசிஸ்டன்ஸு, சரண் சாரு, ஒரு 5-6 பேர் வந்தோம். படம் பார்த்துட்டு ஆஃபீஸ் போனதுக்கு பிறகு அடுத்த நாள் ஒவ்வொருத்தரும் உள்ளே வரும்போதும் நான் தூங்கவே இல்லை சார். ஏய் நானும் தூங்கவே இல்லையா? ஒவ்வொருத்தரும் அதே தான் சொல்றாங்க. போஸ் சொன்னாரு, அப்படின்னா படம் நல்லா இருக்கா? என்ன மாதிரி படம்? என்ன மாதிரி படம்னா அதுக்கு உதாரணம் சொல்றது காதல் மாதிரி இருக்குமா? வழக்கு என்ன? இல்ல வேற சேதா, பைசைக்கிள் தீவ்ஸா? உலகம் மொத்தமா இருக்கிற என்னென்னமோ நல்ல படம்லாம் உதாரணம் கேட்டாலும் எந்த படமும் சொல்ல முடியல. ஏன்னா இது எது மாதிரியும் இல்லை. சினிமா வந்து காலங்காலமா பாலாசார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒரே ரேஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கடத்தி கடத்தி கொண்டு வந்து நம்ம பார்த்து பிரமிச்ச மிகப்பெரிய டைரக்டர்ஸ் எல்லாமே அப்படிதான் வளர்த்து எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. பாலச்சந்தர் வந்து மிகப்பெரிய டைரக்டர். ஆனா பாரதியார் சார் வந்து தொடர்ந்து இந்த படம் நல்ல படம் பண்ணுவாங்க, இவங்க காலில் விழுந்தெல்லாம் இருக்கு, அப்படி ஒரு படம் பண்ணிட்டாருன்னு சொன்னாரு. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தங்களும் புதுசு புதுசா வந்துட்டே இருக்காங்க. அதான் இந்த சினிமா. இந்த படம் இது வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி டைரக்டர், முக்கியமான டைரக்டர் அவர் சொல்லுவார், பயமா இருக்கிற போஸ்டர் பார்த்தா நீ சொல்றதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் நல்ல டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு படத்தை பற்றி பேசும்போது கூட அப்ப என்ன கண்ண அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா, ஐயோ பயமா இருக்கு, இவங்கெல்லாம் சொல்றாங்க படம் நல்லா இருக்குன்னு. உண்மையிலேயே இந்த படத்தை ஏதோ தேட்டரில் உட்காந்து பார்க்கணும்னு நானும் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வினோத்ராஜ் வந்து பாலாவா, பாலாசக்தி வேலா, மெஸ்கினா, இப்போ உள்ள வெற்றிமாறனா, யாரு எந்த டைரக்டரோட கம்பேர் பண்றது? அப்படி யாருமே இங்க இல்லை இது வரைக்கும். வினோத்ராஜுக்கு வினோத்ராஜ் தான். அது கூழாங்கல் படம் பார்த்துட்டு மணிரத்னம் சார் வந்து ஒரு ஜூம் மீட்டிங்ல எங்கிட்ட சொன்னாரு, படம் பார்த்துட்டீங்களான்னு எல்லாத்தையும் கேட்டாரு. பாலன் வந்து நான் பார்த்துட்டேன் சார்னு சொன்னாப்போ அதுக்கப்புறம் தான் நான் அந்த படத்தை பார்த்தேன். தயவு செஞ்சு மிக சரியான விஷயத்தை நம்ம ஜனங்க என்னைக்குமே வந்து அவாய்ட் பண்ணதே கிடையாது.
அவங்க வந்து கூத்து பார்த்து அரிச்சந்திரமா அது வந்து டிராமா வரைக்கும் மேடையில பார்த்து பழக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அது மாதிரி இந்த படத்துல இருந்த எந்த ஷாட்டும் தெரியாம வைக்கல. ஒரு ஆட்டோ ஷாட் வச்சிருந்தாரு, அவ்வளவு கேப் நிறைய இருந்துச்சு. நான் நினைச்சேன் என்னடா இது ஒரு இந்த கேமராமேன் என்ன இப்படி ஒரு கேப் போட்டு வச்சிருக்காருன்னு நினைச்சேன். அடுத்து ஒரு தடவை வரும்போது தான் தெரிஞ்சது அவங்க தெரியாம தான் வச்சிருக்காங்க. பிசி ஸ்ரீராம் சார் படம் பார்த்துட்டு அடுத்த நாள் மாஸ்டர் பீஸ் போட்டிருக்காரு இந்த படத்தை. இந்த படத்தை வந்து நான் பாலாஜி சாருக்கு வந்து காதல் பண்ண வேண்டியது நான் அப்ப பண்ண முடியல. வழக்கேன் படம் அப்ப நான் எடுத்தேன். அது என்னோட லைஃப்ல வந்து மிக முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். அவர் மிக முக்கியமான ஆள் பாலாஜி சார். நான் சென்னைக்கு வந்தப்போ அவர் ரூமுக்கு தேடி போறப்போ அவர் முத முத எனக்கு கதை சொன்னப்பெல்லாம் இந்த படம் என்ன இருக்கோ அந்த மாதிரி கதை சொல்லுவார் அவர். அதனுடைய முயற்சியில தான் அவர் ஒர்க் பண்ண படம்லாம் பார்த்தா சூரியன், ஜென்டில்மேன் இந்த மாதிரி பண்ண வேலை பார்ப்பாரு. ஆனா கதை சொல்றப்ப மட்டும் அந்த சவுண்டோட சொல்லுவார். முத முத ஒரு ரூமுக்கு போறப்ப வெங்காயம் வெட்டிட்டே என்கிட்ட ஒரு கதை சொல்றாரு. சாமுராய் கதையே வந்து நானா பட்டேகர் இல்லாட்டா மோகன்லால் மாதிரி ஒருத்தர் பண்றாங்க. இந்த பார்த்த படம் இருக்குல்ல, இந்த படத்துல எப்படி சவுண்ட் அந்த எடிட்டர் அந்த கட் பண்ணிருக்காங்க, அந்த டைரக்ட் பண்ணிருக்கா அப்படியோ அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சார். ரேடியோ ஓடி இருந்துச்சு, சின்னதா சவுண்டு, அதை ஆஃப் பண்ணிட்டு வந்து உட்காந்து வெங்காயம் வெட்டிட்டு என்கிட்ட கேட்டார், நீ பாம்பே போயிருக்கியாடான்னு. போனதில்லை சார். விடு, நானும் போனதில்லை சொல்லிட்டு ஆரம்பிச்சார். இந்த படத்துடைய ஓப்பனிங்கடா, ஒரு ஸ்ட்ரீட்ல கேட்கிற அந்த சத்தம் தள்ளி கேட்கும் பாத்தியா, அப்படியே லேசா அந்த அவன் சொல்ல ஆரம்பிக்கிறப்பயே ஒரு பொண்ணு வாயில ஒரு நெல்லிக்காய், கதை சொல்ல வராது, அவர் எடுக்கிறவர். அவர் சொல்ல ஆரம்பிக்கிறப்ப அப்படி இருக்கும். எனக்கு ஆசையா இருக்கும், என்னடா இப்படி சொல்றாங்க, நம்மளுக்குலாம் அது வருமா? மகாநதி படம் பார்த்து நாங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் வரும். அப்படி ஒரு படம் இப்ப வந்திருக்கு, சூரி. அந்த கழுத்துல அப்படி போடுறது வந்து அந்த படம் அவருடைய இன்ட்ரடக்ஷன் இருக்கும். எனக்கு பயமா இருக்கு, நாளைக்கு தேட்டர்ல இப்படி சத்தம் வருமான்னு. ஆனா நம்பிக்கை இருக்கு, யாராவது ஒருத்தர் வந்து தள்ளி நின்று நல்ல படம் பார்க்கும்போது சத்தம் போடாதீங்கன்னு சொல்றதுக்கு நாலு நல்ல ரசிகர் எப்பவுமே ஒரு தேட்டர்ல இருப்பாங்க. அதையும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அப்போ நமக்கு என்னென்ன தோணுதுன்னா, அப்ப முதல் நாள் ஒரு பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அதோடைய இதுலதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த வாய்ஸ்ல பேசுறது, அந்த பொண்ணு அதிகமா வாங்கியிருக்கலாமோ. ஒரு சிங்கிள் ஷாட் எத்தனையோ படங்கள்ல பாக்குறோம். ஆனா இந்த படத்துடைய ஓப்பனிங்லேயே அந்த டைரக்டர் இதுதான் படம், இதை பாருங்க. சினிமாவுடைய மாபெரும் மிகப்பெரிய விஷயமே. டைட்டானிக் பார்க்கும்போது டைட்டானிக் பார்ப்போம், ஒரு காக்காமுட்டை பார்க்கும்போது காக்காமுட்டை பார்ப்போம்.
அது அந்த இருட்டில் லைட் ஆஃப் பண்ணதுக்கு பிறகு அது நடக்கிறது மேஜிக், ஒரு டைரக்டருடைய ஒரு ஆளுமை. இப்ப மிஸ்கின் சார் இருக்காரு, அவர் படத்தை ஏன் படம்டா பாருங்க இப்படி பார்க்க வைப்பார். அந்த மாதிரி இந்த வினோத்ராஜ் படம் இந்திய சினிமாவுக்கு உலக சினிமாவுக்கு மிக முக்கியமான ஒரு ஆள் வந்திருக்காங்கிறதுக்கான ஒரு படம். அது வந்து இதை எடுத்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய மிக முக்கியமான இந்த மாதிரியான நீங்க கண்டிப்பா செய்யுங்க. இந்த மாதிரி ஆட்கள் இப்ப இல்லை, தயவு செஞ்சு செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இது மூலமா வரும். சூரியன் சரி, விடுதலை மூலமா வெற்றிமாறன் கரெக்டா ஒரு சேனல் மாத்தி விட்டுருக்காரு, கண்டினியூ ஆகுது வாழ்க்கையில. கருடன் மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்துக்கு ஓப்பனிங் வரும். இந்த படத்தை தியேட்டர்ல உட்கார்ந்து 100% ரசிப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது புதுசுதான், புது அனுபவம் தான். நம்ம தேட்டர் பாக்குற மாதிரி தெரியும், அனுபவம் பார்ப்பாங்கன்னு நம்புறேன் நானும். எனக்கு அது எனக்கும் புதுசுதான், எல்லாருக்குமே அது புதுசுதான். எனக்கு தான் அதுக்கு வந்து நீங்க நினைச்சீங்கன்னா என்ன மாதிரி என்ன ஒரு உலகத்தை இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்பனா சாரி ஒரு சில வார்த்தைகள் சொன்னேன், நான் கொஞ்சம் கூட போறேன், என்னால முடியல இந்த படம் பார்த்ததுல இருந்து அப்படின்னு இருக்கு. இப்போ எல்லாருக்குமான கண்ணாடியை ஆல்ரெடி யாரோ ஒருத்தங்க மாட்டி விட்டுறாங்க. ப்ளூ கண்ணாடி மாட்டி விட்டா அந்த மூடோடு தான் போறான். இந்த சாங் நல்லா இல்லைன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சா நல்லா இல்ல, கேட்கறது கூட கிடையாது, நல்லா இல்லையாமே. அந்த கண்ணாடியை நம்ம நினைச்சா நல்லதாகவும் மாத்தி விட முடியும். தயவு செஞ்சு இதுல கெஞ்செல்லாம் தேவையில்லை. யாருக்குமே நான் வந்து சொன்னேன், இந்த பதிவு போடும்போது இந்த படம் பார்க்கணும்னா உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். யாருக்குமே இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி யாருக்குமே கெஞ்சணும் அவசியமே இல்லை. தரமான ஒரு வேலை செஞ்சிருக்காரு, அதுக்கான மரியாதை கண்டிப்பா வரும். இந்த படம் சம்பாரிச்சு கொடுக்காதுன்னு நினைக்க வேணாம். இதோட ஒருத்தர் என்னங்கிறது வந்து உங்களுக்கு படம் ரிலீஸ் பிறகு தெரியும், விமர்சனம் வந்தது பிறகு மாபெரும் விலைக்கு இந்த படம் போகும். இந்த படத்துடைய ஹீரோயின் நேரடியாக பார்க்கும்போது அந்த அடையாளமே இல்லை, அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல நிறைய இருக்கு, பக்கம் பக்கமா இந்த படத்தை எழுதலாம். பாலச்சந்தர் வந்து காதல் படம் பார்த்துட்டு பாலசக்தி சாருக்கு ஒரு லெட்டர் எழுதினார். அது மாதிரி ஒவ்வொரு இயக்குனரும் இந்த படத்தை வந்து அத்தனை பக்கம் பக்கமா எழுதி அவருக்கு அனுப்பலாம். கூடிய விரைவில் இன்னும் மிக முக்கியமான இயக்குநர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்க. இது வந்து இந்திய சினிமால உலக சினிமாவுக்கு ஒரு அடையாளமான ஒரு படம். இந்த படத்துல வேலை பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.